ஃப்ரெண்ட்ஸ், SBI வங்கியில் தான் வந்து ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்குமே வந்து இருக்க போகுது. கிளர்க்கு லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். தமிழ் மொழி வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ எக்ஸாமே நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So State Bank of India உங்களுக்கு SBI லேருந்து பாருங்கள் ஜூனியர் அசோசியேட் கேட்டகரியில் வந்து இந்த ஜாப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது உங்களுக்கு கிளர்க் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு டேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து செவன்த் ஜான்வரி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு லிங்க்கில் எதில் வேணாலும் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் பதிமூணாயிரத்தி எழுநூறுக்கு மேலே வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு சென்னை ரீஜனில் வந்து கொடுத்துருப்பாங்க. சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் சென்னைன்னு இருக்கும். ஆனால் தமிழ்நாடு புதுச்சேரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி எல்லாமே வந்து ஃபில் பண்ணுவாங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே உங்களுக்கான வேகன்சி இருக்கும். ஸோ இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு முந்நூற்றி முப்பத்தாறு வேகன்சி இருக்குது. புதுச்சேரிக்கு வந்து ஒரு நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேகன்சியுமே வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி இருக்கணும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கேயே பார்ன் பிட்வீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளே பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் தேர்ட்டின் ஃபிஃப்டீன் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிசிப்ளின் தான், எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு phase one phase two exam வந்து இருக்கும். ஃபேஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் ஹண்ட்ரட் மார்க் வந்து இருக்கும். ஒன் ஹவர் உங்களுக்கான எக்ஸாமே வந்து இருக்கும். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு ஃபேஸ் டூவில் வந்து மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அந்த மெயின் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் நூற்றி தொண்ணூறு கொஸ்டின்ஸ் வந்து வரும், இரநூறு மார்க் வந்து இருக்கும். ஸோ ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு தமிழ் லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான ஒரு லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்தந்த ஸ்டேட்டுக்கு வந்து என்னென்ன லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு இனிஷியலாக உங்களுக்கு இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். மும்பை மாதிரி மெட்ரோ சிட்டியில் வந்து நீங்கள் வந்து போஸ்டிங் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தாறாயிரரூபா வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். ஸோ வேறு வேறு லொக்கேஷன், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குதுன்னா ஸோ நாற்பதாயிரம் உங்களுக்கு இனிஷியலாக வந்து சேலரியே வந்து வரும். ஸோ மெட்ரோ சிட்டியாக இருக்கிறனால உங்களுக்கு நாற்பத்தாறாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் அந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து S C, S T, O B C, ex serviceman, P W D உங்களுக்குலாம் வந்து ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும். ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, P W D, ex serviceman இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஜென்ரல் ஓபிசி இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் ஸோ எழுநூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், ஆல்ரெடி நான் சொன்னதாக ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு லிங்க்கில் எது வேணாலும் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கு இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன், அதுக்கப்புறம் ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன்னா வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து நீங்கள் உங்கள் கைப்பட வந்து ஐன்னு கொடுத்து டேஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் உங்களோட நேம் வந்து ஃபில் பண்ணி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் ஃபில் பண்ணி ஸோ இதிலேயே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த signature, photography and left thumb impression is of mine கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் கைப்பட எழுதி அதையுமே நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் கைப்பட எழுதி அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷனு. ஸோ உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து பாருங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற லொக்கேஷனுமே வந்து இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய லொக்கேஷன் இருக்குது. ஸோ சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து எந்த ஃபைல் சைஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இதில் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.